அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் மூரிசாத். இஸ்லாத்தில் போதைப் பொருட்களை பயன்படுத்துவது, அதனை வியாபாரம் செய்வது ஹராமாகும். புத்தியை மழுங்கடிக்கும் அனைத்து போதைப் பொருட்களும் ஹராமாகும். போதைப் பொருட்களை பயன்படுத்தினால் என்ன பாதிப்பு? மது அருந்தும் போது அவனுடைய ஈமான் கழட்டப்படும். மறுமையில் நரகவாசிகளின் வியர்வை சீல்பானமாக கொடுக்கப்படும். அவனது 40 நாட்கள் எந்த அமலும் ஏற்றுக்கொள்ளப்படாது. உணவு குழாயிலும் கல்லீரலிலும் பாதிப்பு ஏற்படுத்தும். மனசோர்வு, மனநோய் ஏற்படுத்தும். மனன சக்தி குறையும். தற்கொலை எண்ணத்தை தூண்டும். எனவே போதைப் பொருட்களை பயன்படுத்துவதிலிருந்து வெளியாக வேண்டும். அதற்கு அல்லாஹ் அருள் புரிய வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.